தமிழ் படங்களில் இலக்கிய சொற்கள் பயன்படுத்தாமல் பாடல்கள் வருவது எனக்கும் வருத்தம் அளிக்கிறது. கவித்துவமான பாடல்கள் வேண்டாம் என பாடலாசிரியர்களுக்கு கோரிக்கை வைக்கப்படுவதால் தான் தூய தமிழ் வரிகளில் பாடல்கள் வருவதில்லை. மதுரையில் பாடலாசிரியர் மதன் கார்க்கி பேட்டி. பேச்சு தமிழில் ஆங்கிலம் கலந்து எழுதுங்கள் என கோரிக்கை வரும்போது பாடல் ஆசிரியர்கள் அது போன்ற நிபந்தனைக்கு தள்ளப்படுகிறார்கள். இதில் இசையமைப்பாளர், பாடலாசிரியர் தவறு கிடையாது. ஒட்டுமொத்த சமூகத்தோடு பிழையாகத்தான் பார்க்க முடிகிறது. மதுரையில் பாடலாசிரியர் மதன் கார்க்கி பேட்டி.
கல்வி குழுமம் மற்றும் சில்வர் ஜோன் இணைந்து நடத்தும் தமிழ் ஒலிம்பியாட் தொடக்க விழா மதுரையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட உலகில் பிரபல பாடலாசிரியர் மதன் கார்க்கி பங்கேற்றார். தொடர்ந்து அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசும்போது, பன்னாட்டு தமிழ் ஒலிம்பியாட் நிகழ்வை சில்வர் ஜோன் மற்றும் கார்கி தமிழ் கழகமும் இணைந்து இந்த முயற்சியை செய்துள்ளோம். ஜனவரி இருபதாம் தேதி முப்பதாம் தேதி உலகம் முழுவதும் தமிழ் ஒலிம்பியாட் நிகழ்வு நடைபெற உள்ளது. கணிதம், அறிவியல், ஆங்கிலம் போன்றவற்றிற்கு நடந்த ஒலிம்பியாட் நாற்பத்தி ஐந்து நாடுகளில் தற்போது தமிழ் மொழிக்காக நடைபெற உள்ளது. ஒன்று டு பனிரெண்டாவது வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் பங்கேற்கும் விதமாக இந்த முயற்சியை முன்னெடுத்துள்ளோம். இதன் மூலம் பல்வேறு நன்மைகள் நிகழ உள்ளது. உலகில் உலகில் உள்ள குழந்தைகள் தமிழ் மொழியில் தமிழ் இலக்கிய அறிவில் எப்படி உள்ளார்கள் என்பதை கண்டறிய இந்த ஒலிம்பியாட் உதவும். அதோடு நம்முடைய கல்வி பாடத்திட்டம் தமிழ் வழி கல்வி முறையாக சென்றடைகிறதா என்பதை சோதிக்கவும் இது வழிவகுக்கும். டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் இந்த ஒலிம்பியாட் நிகழ்வில் பங்கேற்பதற்கான விண்ணப்ப நாள் நிறைவு பெற உள்ளது. ஜனவரி இருபதாம் தேதி முதல் சுற்றும் ஜனவரி முப்பதாம் தேதி இரண்டாவது சுற்றும் நடைபெற உள்ளது. தமிழை இங்கு சமச்சீர் கல்வி வடிவில் கற்பிக்கப்படுகிறது. சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் வேறு வடிவில் கற்பிக்கப்படுகிறது. இது அனைத்து வகை கல்வியில் தமிழ் கற்கும் மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்ற நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழை வளர்ப்பதற்கு ஆய்வகங்கள் மூலம் தமிழ் படிப்பது, பாடல்கள் வடிவில், விளையாட்டு வடிவில், இசை வடிவில் போன்றவற்றால் தமிழ் மொழியை மாணவர்கள் மத்தியில் எடுத்துச் செல்ல முயற்சி செய்து வருகிறேன். கற்றல் முறை மாறிக்கொண்டே வருகிறது. இன்னும் ஐந்து ஆண்டுகளில் தற்போது இருக்கும் முறை முற்றிலுமாக வேறு வடிவில் வரும். மாணவர்கள் இருவரும் இருக்கும் இடங்களுக்கு சென்று அட்வான்ஸ் தொழில்நுட்பங்களில் தொலைபேசி வாயிலாக கல்வி கற்பிக்கப்பட்டு வருகிறது. இலக்கிய சொற்கள் பயன்படுத்தி பாடல்கள் வருவது மிகவும் குறைந்துள்ளது. எனக்கும் வருத்தம் அளிக்கிறது. இன்றும் பல நல்ல பாடல்களை புதிய பாடல் ஆசிரியர்கள் முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆனால் அதனுடைய எண்ணிக்கை குறைந்துள்ளது. புதிய இசையமைப்பாளர்கள் இசையமைக்கும் போது மக்களுக்கு எளிதில் புரியும் வகையில் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றனர். கவித்துவமான பாடல்கள் வேண்டாம் என பாடல் ஆசிரியர்களுக்கு கோரிக்கை வைக்கப்படுவதால் தான் தூய தமிழ் வரிகளில் பாடல்கள் வருவதில்லை. பேச்சு தமிழில் ஆங்கிலம் கலந்து எழுதுங்கள் என்ற கோரிக்கை வரும்போது பாடலாசிரியர்கள் அது போன்ற நிபந்தனைக்கு தள்ளப்படுகிறார்கள். இது இசையமைப்பாளர்களின் தவறு, பாடலாசிரியர்களின் தவறு கிடையாது. ஒட்டுமொத்த சமூகத்தோடு பிழையாகத்தான் பார்க்க முடிகிறது.
மாணவர்களை தமிழை படிக்க வைக்க வேண்டும். பள்ளிக்கூடங்களில் தமிழில் பேசினால் மாணவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படுவதை தடுக்க வேண்டும். தமிழ் வழி கல்வியை கொண்டு வர வேண்டும். தமிழ் மேல் ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும். இதையெல்லாம் ஏற்படுத்தாமல் ஒரு தரப்பை மட்டும் நாம் குறை சொல்ல முடியாது. இந்த போராட்டத்திற்கு மத்தியில் பாடல் ஆசிரியர்கள் நல்ல பாடல்களை கொடுக்க முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கின்றனர். ஏஐ டெக்னாலஜி அனைத்தையும் மற்றும் இன்று அது எல்லா துறைக்குமே ஒரு சவாலை ஏற்படுத்தி உள்ளது. இரண்டு மூன்று ஆண்டுகளில் அனைத்தையும் தீர்மானிக்கும் இடத்தில் ஏஐ தொழில்நுட்பம் உள்ளது. மருத்துவம், விவசாயம் போன்ற அனைத்திலும் ரோபோட் விரைவில் வரப்போகிறது. மனிதர்களின் வேலையை அது சுலபமாக்கி சிலரின் வேலையை அது பறிக்கப் போகிறது என்றார்.
Will be like sixty minutes, one hour, one hour
Sixty
ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஒரு தேர்வு.
duration.
தமிழ் Tamil தான்.
Tamil.
தமிழ் முழுக்க தமிழோட சொற்கள், தமிழோட சொல்லாற்றல், அவங்களோட தமிழ் இலக்கண அறிவு, இலக்கிய அறிவு. ஒரு பாடலை கொடுத்துட்டு அதை புரிஞ்சுக்கிறாங்களா? ஒரு பாரதிதாசன் பாடலை கொடுப்போம், இல்லை ஒரு பாரதியார் பாட்டை கொடுத்து அதோட பொருள் என்னன்னு சொல்லிட்டு அங்கேயே அவங்க கிட்ட கேள்வி கேட்போம். எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் தான், அவங்க நிறைய எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஷேட் பென்சில் வச்சு ஷேட் பண்ற மாதிரியான மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான். அவங்களோட புரிதல், அவங்களோட ஏரண அறிவு எப்படி இருக்கு, லாஜிக் எப்படி, லாஜிக்கலா எப்படி திங்க் பண்றாங்க, இது மாதிரியான ஒவ்வொன்றத்தையும் வந்து இந்த olympiads
So first time வந்து சொல்லியிருக்கீங்க. இது வந்து வந்து வேர்ல்டு லெவலில் காம்படிஷனா இல்லை தமிழ்நாடு பேஸ் பண்ணி தமிழ் ஸோ தமிழ்நாட்டில் எவ்வளோ ஸ்கூல்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு
வேர்ல்டு லெவலுக்கான காம்படிஷன் தான் இதை ஆரம்பிக்கிறோம். இப்பதான் நாங்கள் அனௌன்ஸ் பண்றோம், இனிமேல் தான் நமக்கு தெரியும். ஒரு இருபது டு முப்பது பள்ளிகள் இது வரைக்கும் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
எலிஜிபிள் கேட்டகரியா ப்ளஸ் என்ட்ரி ஃபீ அந்த மாதிரி எதுவும்?
ஆ என்ட்ரி ஃபீ இருக்கு. ஒரு
Yeah, entry fee is two rupees two hundred, and the eligibility criteria is uh, conducted for class one to twelve. Any student can take part and they can appear for this Tamil Olympiad.
So
And it is internationally recognized and it will be circulated among all the countries.
கடந்த காலங்களில் இந்த ஒலிம்பியாட் நடந்ததுக்கு இப்போ நடக்கும் போது என்ன வித்தியாசங்கள் ஏதாவது?
தமிழ்ல முதல் முறையா நடக்குது. இதுக்கு முன்னாடி வந்து நடந்தது வந்து கணிதத்துக்கு, அறிவியலுக்கு, ஆங்கிலத்துக்கு, இது மாதிரியான இதுக்கு நடந்திருக்கு. ஒரு தமிழ் மொழிக்கு ரீஜனல் லாங்குவேஜஸ்க்கு வந்து நடக்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக பார்க்குறோம். ஏன்னா இது வந்து ஒரு நம்ம தாய்மொழியை வந்து ஒரு எல்லாரும் வந்து ஒரு போய் கத்துக்கிறதுக்கும் அதை அவங்கள ஊக்குவிக்கிறதுக்கும் இதை கத்துக்கணும், நம்ம வந்து உலகத்துல ஒரு முதல் இதில் வரணுன்றதுக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும் தமிழ் படிக்கிறதுக்கு.
வரும் காலங்களில் அடுத்த கட்ட நகர்வு எந்த மாதிரியான பயணங்கள்?
ஆஹ் தமிழ்ல நிறைய தமிழ் தொடர்பான நிறைய திட்டங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒன்று அந்த தமிழ் ஆய்வகம் ஒன்று அமைச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா பள்ளிகள் ஒரு இருபது பள்ளிகள் இப்போதைக்கு அமைச்சிருக்கோம். அதை வந்து உலகமெல்லாம் எடுத்துக்கிட்டு போகணும். ஒரு ஆய்வகம் மூலமா தமிழ் படிக்கணும், பாடல்கள் மூலமா, விளையாட்டு மூலமா, நூல்கள் மூலமா, பாடல்கள் மூலமா தமிழை வந்து வெவ்வேறு விதங்கள்ல மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களுடைய கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய ஆர்வத்தை கொண்டு வரணும். நல்ல முடிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நிறைய பள்ளிகள்ல.
என்னதான் டிஜிட்டல் மயமானாலும் வாசிப்பு திறன் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில கம்மியாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
இதை எப்படி பாக்குறீங்க?
கம்மியாயிட்டு இருக்கு. அவங்க அவங்க எல்லாமே உட்கொள்ற விதமே மாறிக்கிட்டு இருக்கு. எல்லாமே நம்ம வந்து நம்ம நம்ம ஒரு இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கும் இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள்ல அவங்க படிக்க போறதுக்குமே ஒரு பெரிய ஒரு வேறுபாடு இருக்கு. அவங்க எங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கு கற்றலை எடுத்துக்கிட்டு போக வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஆஹ் கைபேசிகள்லையும் வந்து மடிக்கணினிகள்லையும் அவங்க நிறைய நேரம் செலவு பண்றாங்கன்னும் போது அந்த இடத்துல அவங்க நல்ல ஆஹ் கற்றலை வந்து கொண்டு போறதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இதுவா பார்க்கணும்.
ஒரு பத்து வருடங்களுக்கு பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி வந்த தமிழ் பாடல்கள்லாம் அந்த இலக்கிய வார்த்தைகள், பழமையான வார்த்தைகள்லாம் கொண்டு வந்தீங்க, கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப வர்ற ஜென்ரேஷன்ல பாத்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் எல்லாமே புறந்தள்ளப்படுதா? அதை ஒரு பாடலாசிரியர் எப்படி பாக்குறீங்க?
ஆம், கொஞ்சம் வருத்தமா இருக்குங்க நீங்க சொல்றது. உண்மை நீங்க கேட்டது வந்து ஆஹ் இலக்கிய சொற்களும் நல்ல இலக்கிய தரமான பாடல்கள் குறைவாகிட்டு இருக்கு. இன்னைக்கும் வந்துட்டு இருக்கு, பாடல்கள் வந்துட்டு இருக்கு. நல்ல ஆஹ் புதிய பாடலாசிரியர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, புது புது பாடல்கள் வந்துட்டு இருக்கு. ஆனா அதோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கு. புதிய இசையமைப்பாளர்கள் நிறைய பேர் இசையமைக்கும் போது அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் புரியற, ஏன்னா தமிழ் வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க இவ்வளவு கவித்துவமா எழுதுனீங்கன்னா அது எல்லாருக்கும் போய் சேர மாட்டேங்குது. அதனால கவித்துவமா வேணாம் அப்படின்றத வந்து ஒரு கோரிக்கையாவே வைக்கிறாங்க பாடலாசிரியர்களுக்கு. ஆஹ் ரொம்ப எளிமையா பேச்சு தமிழ்ல நிறைய ஆங்கிலம் கலந்து எழுதுங்கன்றது ஒரு கோரிக்கையா வரும்போது ஆஹ் நிறைய பாடலாசிரியர்கள் வந்து அதற்கு தள்ளப்படுறாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து இசையமைப்பாளர்களோட தவறு கிடையாது, நம்ம சமூகத்தோட ஒட்டுமொத்தமான ஒரு ஒரு பிழையா தான் நான் பாக்குறேன். தமிழை வந்து அவங்கள படிக்க வைக்கணும். ஆஹ் பள்ளிகள்ல வந்து தமிழ் பேசினா அவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கிறத வந்து நம்ம தடுக்கணும். ஆஹ் தமிழ்ல வந்து தமிழ் வழி கல்வியை கொண்டு வரணும், தமிழ் மேல ஆர்வத்தை ஏற்படுத்தணும். இதெல்லாம் நம்ம பண்ணாம நம்ம வந்து ஒரு செக்டர் மட்டும் குறை சொல்ல முடியாது. ஆனா பாடல்கள் வந்து நல்ல முயற்சிகள், நல்ல பாடலாசிரியர்கள் இன்னும் இந்த போராட்டத்துக்கு மத்தியில நல்ல பாடல்கள் கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
மண் சார்ந்த வரிகள், மண் சார்ந்த பாடல்கள், மண் சார்ந்த கலைஞர்கள் இப்படியா இருக்கும்போது இந்த ஏஐ டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் எப்படி பாக்குறீங்க?
ஏஐ டெக்னாலஜி எல்லாத்தையுமே மாத்துங்க. எல்லா துறையுமோ எல்லா துறைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு சவாலை வந்து கொடுத்துருக்கு. உங்களோட துறை எப்படி வந்து இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகள்ல எப்படி இருக்க போகுது, உங்களோட பணி எப்படி இருக்க போகுதுன்ட்டு பத்திரிகை துறையாகட்டும், ஆஹ் திரைப்படத்துறையாகட்டும், கலைத்துறையாகட்டும், மருத்துவத்துறையாகட்டும், சர்ஜன்ஸே இனிமேல் தேவையில்லை. இன்னைக்கு வந்து மருத்துவம் படிக்கிறவங்களுக்குன்னா வந்து இன்னும் ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகள் கழிச்சு அவங்களுக்கு வேலையே இருக்காது, ஏன் படிக்கணும், ரொபாட்ஸ் வந்து அவங்கள விட ரொம்ப சிறப்பாக சர்ஜரி பண்ண போகுதுன்றாங்க. எல்லாத்துலயுமே எப்படி இருக்கு? ஸோ மண் சார்ந்த விவசாயம்குள்ள விவசாயத்துக்குள்ள ஏஐ வரப்போகுது, விவசாயத்துக்குள்ள ரொபாட்டிக்ஸ் வரப்போகுது. ஆஹ் எல்டர்லி கேர் எல்லாம் ஒரு கம்பேஷனோட ஒரு நர்சிங்னு சொல்றோம் இல்லையா, எல்லாத்துக்கும் வயதானவங்களை பாத்துக்கிறதுக்கு அதுக்குள்ள எல்லாத்தையுமே கொண்டு வருது. ஸோ எல்லா துறைகளுக்குமே இந்த ஒரு சவால் ஒண்ணு இருந்துட்டு.
ஆஹ் இளம் தலைமுறையினர் வாசிப்பு பழக்கம் இல்லைனாலும் இப்போ ஹைக்கூ கவிதை வரைக்கும் வரிசையாக வந்துருச்சு. இளம் தலைமுறைகள், இளம் கவிஞர்களுக்கு ஆஹ் நீங்க சொல்ல வரீங்க.
ஆஹ் நிறைய ஆஹ் படைக்கிறதுக்கு படைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய கேளுங்க. உங்களுக்கு படிக்க பிடிக்கலன்னா, ஏன்னா நான் வந்து அவங்க கூட ரொம்ப அசோசியேட் பண்ணிக்க முடியும். எனக்கு வந்து நூல்கள் வச்சு படிக்கிறதுன்றது வந்து எனக்கு அவ்வளோ ரொம்ப விருப்பமான ஒரு இது கிடையாது. ரொம்ப சில நூல்கள் படிச்சிருக்கேன். ஆனா எனக்கு கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய நூல்கள் ஒலி நூல்களாக கேட்பேன், இல்லை மேடை பேச்சுகள் கேட்பேன், நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் பார்ப்பேன். உங்களுக்கு எந்த விதத்துல உங்களுக்கு தமிழ் உங்களுக்கு உள்ள வருதோ, ஒரு மொழி அறிவு உள்ள வருதோ, உலக அறிவை நீங்க எடுத்துட்டு வரீங்களோ, அந்த அளவுக்கு உங்களோட படைப்பாற்றல் விரியும், இந்த உலகத்தை மாற்றத்துக்கான எண்ணங்கள் விரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வாலி சார் அவங்க
இல்லை, ஒரு நிமிஷம் பிரதர். இது வந்து ப்ரோக்ராம் தமிழ் ஒலிம்பியாட் தான். ஓகே, நம்ம டீவியேட் பண்ணி போகிறோம். ரைட், இது வந்து மாணவர்களுக்கான உலக தமிழ் ஒலிம்பியாட். ஓகே, முடிச்சோன்னா நம்ம ஏன்னா இது தனியாக வச்சுக்கோங்க, மற்றபடி சார் நீங்கள் தனியாக இன்டர்வியூ பண்ணலாம்.
போதும் sir, thank you thank you thank you.
Alright,
தேங்க்ஸுங்க, நன்றி, thanks.
Sorry brother, Vaali இது வந்து ஸ்டூடெண்ட்டுக்கான ஒலிம்பியாட் தான்.